ராணி அக்காவுக்கு நம்ம இட்லி கடைக்கு கூட மாட ஒத்தாசையாக வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ போகிறதே இல்லை. ஒரு ஒத்த மனுஷன் என்ன கஷ்டப்படுறாங்களோ தெரியல. இந்த உமா ஒழுங்காக போகிறாளா இல்லையான்னு தெரியலையே.
சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு வெளியே ஆளே தம்புறதில்ல. இந்த ஊரில் தான் இருக்கியா இல்லை வெளியே எங்கன்னா போயிட்டியா? நான் சின்ன பொண்ணை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதே, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். என்ன சின்ன பொண்ணு, உடம்புலாம் எப்படி இருக்கே?
உடம்புலாம் நல்லா தான் இருக்கு உமா. வா, இப்போ தான் உன்னை நினச்ச, கரெக்டாக நீயே வந்துட்ட.
என்ன நினச்சியா? என்ன எதுக்காக நினச்ச? என்ன இவனா வேலை சொல்லலான்னு நினச்சியா என்ன?
ஆமாம் ஆமாம், நான் வேலை சொல்லி நீ அப்படியே செஞ்சிட்டாலும்.
என்ன சின்ன பொண்ணு, உனக்கு எதுவுமே செஞ்சது இல்லாத மாதிரி பேசுகிற நீ. இப்போ கூட சொல்லு என்ன வேணும்ன்ட்டு, எல்லாத்தையும் செஞ்சிடுறேன். உனக்காக எதுவும் செய்ய மாட்டேனா என்னண்ணா?
அதெல்லாம் எதுவும் இல்லை உமா, இட்லி கடைக்கு வரதில்லை நான் இப்போது. அதான் இட்லி கடை வியாபாரம்லாம் எப்படி போகுது, நீனா போறியா இல்லையா, ராணி அக்கா ஒண்டியாக கஷ்டப்படுறாங்களோ என்னமோன்னு நினச்சேன். என்ன உமா, இட்லி கடை வியாபாரம்லாம் எப்படி போகுது?
இட்லி கடை வியாபாரத்துக்கு என்னம்மா, நாள் கூட கூட கஸ்டமர் கூட்டிகிட்டு தான் போகிறாங்க. ஆனால் நம்மளுக்கு சம்பளத்தை கூட்டுற வழியை காணும். நீ இல்லாத நான் தான் எல்லா வேலையும் செய்கிறேன். ராணி அக்கா சமையல் வேலையை செஞ்சால் காய்கறி அரியறதுலேருந்து பாத்திரம் கழுவுற வரையும். சரி, ஒத்த புள்ளையா இவ்வளோ வேலை செய்கிறாளே, ஒரு 100 200 கூட்டி கொடுப்போன்னு கொடுக்கவே இல்லை பாரு. அதே சம்பளம் தான் கொடுக்குறாங்க. கஸ்டமர்லாம் நல்லா தான் வந்துட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் வராங்க. அப்போ இருந்த கஸ்டமரை விட இப்போ அதிகமாகவே இருக்காங்க.
இதெல்லாம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க, அவங்களுக்கு கட்டுப்படி ஆக வேணாவா? கஸ்டமர் கூட்டுறாங்கன்ற கஸ்டமர் கூட்டினா மட்டும் அதுக்கான சாப்பாடு செலவெல்லாம் எவ்வளோ இருக்குது, லாபம் நிறைய வந்ததுன்னா சம்பளம் நிறைய கொடுப்பாங்க, கவலைப்படாத.
என்ன கூடுதோ என்ன கொடுக்குறாங்களோ போ. ஆனால் நீ பெரிய ஆள் சின்ன பொண்ணு, எங்கள் வீட்டு உள்ள போனால் காஃபி தண்ணியை போட்டு கொடுக்கணுன்ட்டு வெளியவே உட்கார வச்சு பேசின்னு இருக்க பாரு.
அட உமா, வீட்டெல்லாம் புழுக்கமாக இருக்குது, சரி வெளியே காத்தோட்டமாக வந்து உக்காரலான்னு உக்காந்த நீயும் வந்து சரி இப்படியே உட்காந்து பேசலான்ட்டு பேசினா இப்படி சொல்கிற. இரு, நான் போய் எடுத்துன்னு வரேன். என்ன வேணும்னு சொல்லு உனக்கு. காஃபியா ஜூஸா என்ன வேணும்னு சொல்லு.
இல்லை இல்லை, சும்மா தான் சொன்னேன், எனக்கு எதுவும் வேணாம். ஆள்வழி கிழங்குமா ஆள்வழி கிழங்கு 3.50மா 3.50. ஆள்வழி கிழங்குமா ஆள்வழி கிழங்கு. என்ன சின்ன பொண்ணு கிழங்கு விற்கிற மாதிரி இருக்கே. என்னம்மா கிழங்கு வேணுமா?
எங்கக்கா வாங்குற மாதிரியா விலைய சொல்கிறீங்க நீங்கள்? 3 போய் 50 ரூபாய் சொல்கிறீங்களே.
ஏம்மா என்கிட்ட எந்த பொருள் வாங்கியிருக்கீங்க? தர்பூசணிலேருந்து மீன்லேருந்து எல்லாத்தையும் விற்றுருக்கேன்ல. இதுவரையும் நான் விற்றதில் ஒன்றுன்னா ருசி இல்லாதையோ நல்லா இல்லாதையோ இருந்திருக்குதா சொல்லு. அக்கா, அதுக்குன்னு இவ்வளோ ரேட்டியாக்கா விற்பீங்க? அம்மா, நான் விற்கிறதெல்லாம் ஃப்ரெஷ்ஷானதுமா. என் தோட்டத்தில் நானே எந்த ரசாயன உரங்கிரம் போடாத இயற்கையாக விளைய வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் போய் இந்த மெட்ராஸ் அங்கே இங்கே பாருங்கள், 3 கிழங்கு 100 ரூபாய்க்கு கூட வாங்கி சாப்பிட்டுங்கிறாங்க. இங்கே நாடானா 3 கிழங்கு 50 ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டேன்றீங்களே. அது கூட சின்ன சின்ன கிழங்குலாம் இல்லைம்மா, 3 50 ரூபானா எப்படி எடை போடுதம்மா வச்சுக்கிறேன். பெரிய பெரிய கிழங்குமா, வேணும்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா அப்படி எடுத்து போனால் காலி ஆகிடும். நான் வேணுமா வேணாவா?
அக்கா ஒரு அஞ்சோ பத்தோ கம்மி பண்ணுங்களேன்.
நான் விற்கிற கிழங்கு எவ்வளோ அருமையாக இருக்கும் தெரியுமா? வெளியே போய் வாங்கி வருவீங்க இந்த கிழங்கு. சரி ரொம்ப நாளாக அதே சாப்பிட்லான்னு ஆசைப்பட்டு அவங்க 100 ரூபாய் 200 ரூபாய் விற்றாலும் வாங்கி வந்துடுவீங்க. அதை வாங்கி அந்த வீட்டில் வேக வச்சிங்கன்னா ஒரு கிழங்கும் வெடிக்காது, வாயிலையும் வைக்க முடியாது. ஆனால் இந்த கிழங்கு அப்படியா? நல்லா இல்லைன்னா எத்தாந்து என்கிட்ட குத்துருக்கோம். நீங்கள் குத்த காசையும் குத்துறேன், என்கிட்ட இருந்து 4 கூட கிழங்கையும் கொடுக்குறேன். நான் ஒரு கிழங்கு நல்லா இல்லைன்னா கூட நீங்கள் காசே கொடுக்க வேணாம். சரி சரி, தலையிலே வச்சுன்னு பேசினா எப்படி? இறக்கி வைங்க பார்க்குறோம் பெருசாக இருக்கா எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் உண்மையாகவே கிழங்குலாம் நல்லா தான் இருக்குது சின்ன பொண்ணு. பெருசு பெருசாகவும் இருக்குது. வாங்கலாம் 3 50 ரூபானா நல்லாயிருக்கும். இந்த அக்கா விற்கிறது எல்லாமே கிழங்கும் நல்லா தான் இருக்கும், உடம்புக்கு நல்லது. நான் கூட வாங்கிக்கிறேன் பேசாமல்.
ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்குது. அக்கா கம்மியே பண்ண மாட்டீங்களா? ஒரு 5 ரூபா கூட?
ஏம்மா நான் தான் கிழங்கு இறக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னல, 5 10 இல்லை 50 100 இல்லை, 1 ரூபா கூட கம்மி பண்ண மாட்டேன். வேணும்னா வாங்க, இல்லைன்னா வைங்கம்மா. நீங்கள் வேறு சும்மா கம்மி பண்ணு கம்மி பண்ணுன்ட்டு அங்கங்கே உடம்பு கெட்ட பொருளெல்லாம் 200 ரூபா 300 ரூபா இல்லை 500 ரூபா வரையும் கொடுத்து வாங்கி தூண்டுங்க. கண்ட கண்ட பீட்சா பர்கர் அது இதுன்ட்டு. இந்த மாதிரி நல்ல பொருட்கள்லாம் ஒரு 50 ரூபாய்க்கு விற்றதா கூட 5 ரூபா கம்மி பண்ணு 10 ரூபா கம்மி பண்ணுன்றீங்க. எங்கே தான் இருக்கீங்களோ நீங்களாம். மா என்னால் கம்மிலாம் பண்ண முடியாது, வேணும்னா வாங்கிக்கோ, இல்லைன்னா வச்சிடுமா.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க.
சின்ன பொண்ணு காசு 50 ரூபாய் இருந்தால் கொடுத்துறேன். நான் வேணா இன்னொரு வாட்டி வரும்போது எடுத்துன்னு வந்து தரேன்.
சரி சரி இரு, நானே கொடுக்குறேன். என்ன நீ கிழங்கு வாங்குறீங்களா? ஒரு ரெண்டாக வாங்கிக்கோங்க சேர்த்து, 2 நாள் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். 3 50 ரூபாவாம்ப்பா. 3 வாங்கினா பத்தாதா? இன்னொரு செட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு மாதம் வரையும் வச்சிருந்தா கூட நல்லாயிருக்கும்.
ஒரு மாதம் இல்லைப்பா, 1.5 மாதம் வரையும் தாங்கும்பா. இப்போதான்ப்பா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துன்னு வரேன்ப்பா. நல்ல கிழங்கு வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு 2 வாரத்தில் சாப்பிட்டு முடிச்சிருவீங்க. இந்த கிழங்கு சாப்பிட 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 தோணினே இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரே நாளில் கூட காலி பண்ணிடுவீங்க 3 கிழங்கு. வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, அப்புறம் காலி ஆகிடும்.
சரி சரி, அப்போ 2 செட்டு எடுத்துக்கிறேன். இந்த உமா ஒரு செட்டு எடுக்கிறா. மொத்தத்துக்கு சேர்த்து 150 ரூபாய் இருந்தால் கொடு, நான் உள்ளே போய் தரேன். அப்புறம் பரவாயில்ல, நீ நானே கொடுக்குறேன், இருக்கு என்கிட்ட. இந்தாங்கம்மா.
ஆ கரெக்டாக இருக்குப்பா.
சரி கொடுங்க, நீ எத்துன்னு போய் உள்ளே வச்சிடுறேன். எத்துன்னு போய் உள்ளே வை, காலையில் செஞ்சுக்கலாம். ஆ காலையில் தான் செய்யுங்க.
சரிம்மா, இன்னும் 2 செட்டுக்கு வித்துச்சேன்னா நான் கிளம்பிடுவேன். கிளம்புறேன். அக்கா நில்லுங்க, அங்கே வந்து கூப்பிட்டுட்டு வரேன், காது கேட்கல உங்களுக்கு. ஏம்மா ஒரு ஒரு வீட்டாண்டே நின்று பொறுமையாக கத்திட்டு வரேன். நான் கூப்பிடும் போது நீங்கள் ஒரு குரலும் தராத பின்னாடி கத்தின்னு வந்தால் எனக்கு நம்ம கேட்கும், கேட்டால் நின்று இருக்க மாட்டேனா? என்னம்மா கிழங்கு வேணுமா எடுத்துக்கோ. காலி ஆயிடுச்சு 3 செட்டு, இன்னும் 2 செட்டு தாங்குது, அதுவும் காலி ஆயிடுச்சுன்னா கிளம்பிடுவேன் நான்.
பரவாயில்லையே, இப்போதான் எத்தனை வந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே பேசிட்டீங்களா? எனக்கு கூட 2 செட்டு வேணும். எவ்வளோக்கா? ஏம்மா 3.50மா. இது நான் அநியாய விலையா இருக்குது. நான் கூட தான் கிழங்கு போட்டேன். ஒரு செட்டு 40 ரூபாய்க்கு விற்றேன், நல்லா இருந்துச்சு. என்ன பண்ணுறது, இந்த மனுஷன் ஒரு வேலையை பண்ணிட்டாரு. இந்த கிழங்கு பாதி பாதி வீணாக போச்சு. அம்மா என்னாச்சு? ஒரு செட்டு 40 ரூபாய்க்கு விற்கியா? உன் கதையெல்லாம் எனக்கு வேணாம்மா. நான் விற்கிறது ஒரே ரேட்டு தான் எல்லாருக்கும். 3 செட்டு விற்றேன், இப்போ 50 ரூபாய்க்கு. நீ வந்து 40 ரூபாய்க்கு கேட்குற. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் எத்தனை கிளம்புறேன். உனக்கு கட்டுப்படி ஆச்சு 40 ரூபாய்க்கு, எனக்கு 50 ரூபாய்க்கு விற்றா தான் கட்டுப்படி ஆகும். ரேட்டு கம்மி பண்ணுறதெல்லாம் நம்மக்கிட்ட கிடையவே கிடையாது. ஏன் நீ போட்ட கிழங்கு பாதி வீணா போச்சு, நீ என்ன ஆச்சு?
ஆமாம், நானே கேட்கலாம் பார்த்தேன்க்கா. என்னக்கா ஆச்சு? நிறைய கிழங்கு போட்டிங்களே சீதாக்கா, அதில் பாதி தான் விற்றீங்க போல், மீதிலாம் எப்பயோ என்ன பண்ணீங்க அதெல்லாம்?
என்னத்த பண்ணுறது, இந்த வேப்பங்கன்று பக்கத்தில் எடுத்து போய் கிழங்கு போட்டுக்கிறாரு. அந்த கிழங்க பிடுங்கினா வாயிலே வைக்க முடியல போ, சரியான கசப்பு. அதை விற்றுட்டு எனக்கு தேவையில்லாதுன்ட்டு எடுத்து இந்த மாட்டுக்கு தான் போட்டேன். அந்த மாடு கூட ஒழுங்காக சாப்பிடல அந்த கிழங்க போ. அம்புட்டு அருமையான கிழங்கு எடுத்துன்னு போய் நல்ல இடத்துல போடாத, வேப்பம் கன்று பக்கத்தில் இருக்குது தெரியாத, அது பக்கத்தில் போட்டு அதோட கசப்பு இதில் ஏறி போச்சு. அதை எப்படி சாப்பிட முடியும்? வீணாக போச்சு அவ்வளவும். சரிக்கா, இப்போ என்ன 50 ரூபா சொல்கிறீங்க ஒரு கிழங்கு? சரி 2 செட்டு கொடுங்க. பிள்ளைங்க வீட்டிலேருந்து வெறுப்படிக்குது, எப்போ பார்த்தாலும் எண்ணெய் பொருள் செஞ்சு கொடுத்தாலும் உடம்புக்கு கெட்டது தான். இந்த மாதிரி அப்பப்போ கிழங்கு பச்சை பயிறு அது இதுன்ட்டு வேச்சு கொடுத்தாலும் உடம்புக்கு நல்ல பொருள் சாப்பிட்டா நல்லா இருக்கும். எப்போ பார்த்தாலும் போண்டா பஜ்ஜின்னு எதனா ஒன்று கேட்டுன்னு கிடக்குதுங்க. இந்த கிழங்கை வாங்கி போய் வச்சுன்னு ஒரு 4 நாளைக்கு செஞ்சு தந்தால் சாப்பிடுவாங்க. கொடுங்கக்கா. எத்துக்கம்மா, லாஸ்ட்டில் 2 செட்டுக்குது, 100 ரூபா கொடு. சரிம்மா, நான் கிளம்புறேன், வேலையை பாருங்க நீங்கள். என்ன சின்ன பொண்ணு, உடம்புலாம் எப்படி இருக்கு? வெளியவே தம்புறது இல்லையே, பரவாயில்ல, நல்ல பிள்ளையா வீட்லேயே இருக்க போலவே. ரொம்ப கவனமாக இருக்கணும் என்ன?
ஆமாக்கா, இப்போல்லாம் அவ்வளோ வெளியே எங்கேயும் வர்றது கிடையாது, வீட்டில் தான் இருக்கேன்.
ஆமாம், ஒரு 3 மாதம் வரையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருமா, அப்புறம் எங்கன்னா வரதெல்லாம் பார்த்துக்கலாம். வீட்டுள்ளேயே இரு, வெளியெல்லாம் எங்கேயும் சுற்றிட்டு கிடக்காத என்ன. நேரம் கடையில் இருந்துட்டு இப்போ அந்த மனுஷன் வந்து அனுப்புனாரு. சரி வீட்டுக்கு போகலான்ட்டு வீட்டுக்குள்ள நுழையும் போது இந்த அக்கா கிழங்கு எடுத்துன்னு வந்துச்சு. சரி வாங்கிட்டு வரலாம், இந்த பசங்க எப்போ பார்த்தாலும் எதனா செஞ்சு கொடுமா செஞ்சு கொடுமாந்துங்க. காசு எதுவும் கொடுக்கறது இல்லை பாரு இப்போ கடைக்கெல்லாம் போகிறதுக்கு. எப்போ பார்த்தாலும் குர்குரே பாக்கெட்டுங்களும் லேஸ் பாக்கெட்டுங்களும் வாங்கி சாப்பிடுதுங்க. அது தின்னுப்பிட்டு அப்பண்டிஸ் அது இதுன்னு வருது. இதெல்லாம் வரத்துக்கு பதில் காசு கொடுக்கறதால தானே வாங்கி சாப்பிட்றாங்க, எதுவும் கொடுக்கறதில்ல. அதுக்கு பதில் எதனா ஒரு ஸ்நாக்ஸை நானே செஞ்சு கொடுத்து கிடக்கிறேன் டெய்லியும். அந்த மாதிரி உடம்புக்கு கெடுதல்மா எண்ணெய் பொருள் மட்டும் எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்கு ஆகும். அதனால தான் இந்த கிழங்கு எத்தனை போய் சீவிட்டு நல்லா புட்டு மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. இதை வேச்சா கூட இறங்காதுமா அவங்களுக்கு. எல்லாம் வயனமாக கேட்குது இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு. நம்ம அந்த காலத்தில் சோறு தண்ணியால் கச்சா போதும்னு இருந்தால் இந்த காலத்துக்குள்ள இருக்கிறதுங்களுக்கு வித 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 விதமாக கேட்குது.
ஆமாம் ஆமாம், நம்ம அந்த காலத்தில் இருந்த மாதிரி இந்த காலத்து பிள்ளைங்க இருக்கணும்னு எதிர்பார்த்தா முடியுமா என்ன?
பரவாயில்லையே, நான் கூட கேங்க வைக்கலான்னு தான் சொன்னேன் பார்த்தேன். நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் போலுது. எப்படி செய்யுதுன்னு சொல்கிறீங்களா? நானே செஞ்சுக்கிறேன் அதே மாதிரியே. என் பொண்ணுக்கும் அதே மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவா. இது ஒன்றும் இல்லைம்மா, இந்த காய் சீவுறதுல நல்லா சீவிட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு சீவிட்டு இட்லி குண்டால ஒரு 2 வேக்காடு போட்டு அப்புறம் அது கூட சர்க்கரையை போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தேங்காய் கூட போட்டு ஏன்னா துருவி அது கூடவே நல்லாயிருக்குமா.
பரவாயில்லையே, சீதாக்காவுக்கு நல்ல விதவிதமாலாம் சமைக்க தெரிஞ்சிருக்குதே.
இந்த சாப்பாடுலாம் ஆரோக்கியமாக செய்யுதுன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும்? பிரியாணி செய்யுது, ஃப்ரைட் ரைஸ் செய்யுதுலேருந்து எல்லாம் தெரியுமா? நீங்களாம் இந்த காலத்து குக்குமா, நான் அந்த காலத்து குக்குமா. சரிம்மா, எனக்கு வேலை நிறைய இருக்குது, நான் கிளம்புறேன். என்ன பார்த்து பத்திரமா இருந்து சின்ன பொண்ணு.
சரி போயிட்டு வாங்கக்கா. என்ன உமா, உள்ளே தான் வா, காஃபி போட்டு தரேன்.
இல்லை இல்லை சின்ன பொண்ணு, கிளம்புறேன் நான். பிள்ளை வீட்டில் தான் இருக்கிறா. உப்புமாவை தான் செஞ்சு கொடுத்தேன். அந்த மனுஷனுக்கும் அவளுக்கும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி எப்படின்னா சாப்பிட்னுங்க, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்ட்டு வந்தேன். உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுன்ட்டு அப்படியே கிளம்புறேன் சின்ன பொண்ணு. இருட்டிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருளோன்னு ஆகிடும். அப்புறம் இன்னத்துக்கு எங்கே போயிட்டு வரேன்னு எங்கள் வீட்டில் கத்துவாங்க. சரி நான் கிளம்புறேன், என்ன பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. ஐயோ சத்யா, நம்ம வாங்கின நோட்டெலாம் காணுமே. நோட்டெல்லாம் எடுத்து பேக்கில் வச்சுமே என்ன? ஆமால, மறந்தே போயிட்டேன். என்னம்மா எல்லாத்தையும் எடுத்து யாரை கட்டலையே இன்னும் கடையை போட்டு பார்த்துனுங்கிறீங்க? கடையெல்லாம் எடுத்து காலி பண்ணுங்க முதல்ல. அம்மா நான் உன்னை கேட்கட்டுமா? என்னம்மாக்கா என்ன கேட்க போகிற? இல்லை, எப்பயும் எதனா கேட்டால் திட்டு, இந்த வாட்டி கேட்டதெல்லாம் கேட்ட உடனே வாங்கி கொடுத்துட்டு என்னம்மா என்னம்மாண்ணா என்ன பண்ணுறது உங்களை வச்சுன்னு? இங்கேருந்து என்ன சொன்னேன், அம்மா அக்கா காலேஜ் போகிறா, அவளுக்கு மட்டும் புது பேக் வாங்கி கொடு, எனக்கு வேணாம் சொல்லிட்டு கூட்டின்னு போனேன். அங்கே போய் என்ன சொன்னேன், பேகு நல்லா இருக்குமா, நானும் ஒன்று வாங்கிக்கிட்டேன்னு கேட்டேன். வேணான்னா என்ன சொல்லுவேன்? அப்புறம் அவளுக்கு மட்டும் வாங்கி தர, அவள் தான் உனக்கு பிடிக்கும், என்ன பிடிக்காது அப்படின்னுவேன். எனக்கு தெரிஞ்சு வாங்கி கொடுத்தா 2 பேருக்கும் வாங்கி தரணும், இல்லைன்னா வாங்கி தரக்கூடாது. அதனால சரி நீயும் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டேன். இப்போ பேகு முடிஞ்சுதா, அடுத்தது பென்சிலு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டான்னு கேட்டேன். சரி 2 பாக்ஸாகவே எடுத்துக்கோ, ஏன்னா யூஸ் பண்ண போகிறீங்க நீங்கள் தான். ஆனால் என்ன ஒன்று மேலே எடுத்துன்னு போகக்கூடாது, கீழே தான். ஒரு பென்சிலு ஒரு 10 நாளைக்கு வச்சுக்கணும். அதுக்கடுத்தது வந்து என்கிட்ட தான் பென்சில் வாங்கணும். உங்ககிட்ட அப்படியே டப்பாவோடு எடுத்து போய் வச்சேன்னா 10 பென்சில் இருந்தாலும் பத்தாது உங்களுக்கு, சீவி சீவி வேஸ்ட் பண்ணுறீங்க. அதனால் கீழே இருக்கட்டும், காலியான மாதிரிக்கு வந்து கேளு தரேன், அவ்வளோதான். டிஃபன் பாக்ஸு நான் வாங்கினேன், சும்மா வீட்டில் இருக்கதான் 2 இருக்கட்டும், எப்போனா உதவுன்ட்டு. நீங்கள் உங்களுக்கும் எங்களுக்கும் 2 வேணும், எங்களுக்கும் வாங்கி கொடுன்ட்டு வாங்குறீங்க. ஆனால் தினைக்கும் அதில் சாப்பாடு கட்டின்னு போகலன்னா இருக்குது உங்களுக்கு. அப்புறம் அதெல்லாம் கட்டின்னு போகிறோம் கட்டின்னு போகிறோம். என் சோனி ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், அப்புறம் அடம் பிடிக்கக்கூடாது, இப்போவே சொல்லிடுறேன் பாரு. அப்போ சொன்னியான்னு கேட்ப. அப்புறம் காலேஜுக்கு புது பேக்கெல்லாம் கிடையாது, இந்த பேக்கை தான் யூஸ் பண்ணிக்கணும் என்ன. அப்புறம் எனக்கு புது பேக் வாங்கி கொடுத்து அவள் காலேஜுக்கு போகும்போது வாங்கி கொடுத்தல அப்படின்னு கேட்கக்கூடாது. சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டேன் நான், இந்த பேக்கை வச்சுக்கிறாட்டும். சரி நான் போய் சாப்பாடு எதனா செய்கிறேன், சாப்பிட்டு படுக்கலாம். அப்பா எனக்கு நேரத்தில் வந்துடுவார். சரி இதெல்லாம் எடுத்து யாரை கட்டுங்க, பென்சில் டப்பாலாம் கீழே இருக்க பீரோவில் வை.
சரி வைக்கிறேம்மா. நீ என்ன சத்யா கம்முன்னு உட்காந்துன்னு இருக்க? இது யாரை கட்டுவாங்க?
வரமா. சோனி, நீ என்ன அம்மா இந்த பேக்கை காலேஜுக்கு யூஸ் பண்ணிக்கோன்னு சொன்னால் என்ன அதிசயம் இதே யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். இது பின்னாடி எதனா காரணம் இருக்கா?
அப்புறம் அம்மா கிட்ட இப்போ எனக்கு வேணாம் இன்னொரு பேக்கை வாங்கி கொடுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, நாலு மொத்து மொத்து மொத்துன்னு மொத்துவாங்க, எதுக்கு தேவையில்லாது. அதனால தான் சைலண்ட்டாக இதே யூஸ் பண்ணிக்கிறேன்ட்டேன். நான் அந்த ஸ்கூல் பேக் நல்லா தான் இருக்குது, அதையே எடுத்துன்னு போக போகிறேன் ஸ்கூலுக்கு. ஒரு ஃபஸ்ட் நாள் மட்டும், ஒரு 2 நாள் மட்டும் புது பேக் எடுத்துன்னு போயிட்டேன். அப்புறம் அப்படியே எடுத்து பீரோவில் வச்சிருவேன், காலேஜ் போகும்போது யூஸ் பண்ணிக்கிறேன். பழைய பேக்கே 12த்துக்கு போதும். ஆமாம், நீ காலேஜ் போகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டியா? எனக்கு தெரிஞ்சு நீ வாங்கின மாதிரி தெரியலையே, இருக்கிற ட்ரெஸ்ஸை தான் போட்டுன்னு போறியா அப்போ?
ஆமாம், இப்போதைக்கு எதுவும் வாங்கலை. உனக்கு தெரியாது எப்படி வாங்குவோம் பைத்தியம். அப்புறம் வாங்கி பார்த்துக்க வேண்டியது தான். காலேஜ் போன வரைக்கும் அப்புறம் பார்த்துக்க வேண்டியது தான் வேணும்னா.
நீ வேற இப்போ தெரிஞ்சே கேளு, அப்போ தான் பொம்மி நீ போகும்போது வாங்கி தரோம், இல்லைன்னா இல்லவே இல்லைன்றோம்.
இப்போதைக்கு இருக்குதுல கொஞ்சம் ட்ரெஸ் அது வரைய போட்டுன்னு போகிற, அப்புறம் பார்த்துக்கலாம் சோனி.
என்னங்க என்ன கிஃப்ட் மாதிரி இருக்குது உங்கள் பிள்ளைங்களுக்கா?
ஆமாம் ஆமாம், சத்யாவுக்கு தான்.
சத்யாக்கா? சத்யாக்கு என்ன வாங்கி வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, மக்கா காலேஜ் போக போகிறாள், அதான் புது ட்ரெஸ்ஸு ரெண்டு பேக் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. சரி பிள்ளை காலேஜ் போக போகிறாள், அதனால தான் வாங்கிட்டு வந்தேன் ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸு.
அது அட்டை பாக்ஸில் வாங்கி, அதை கிஃப்ட் பாக்ஸில் வாங்கி வந்துக்கிறீங்க. ரெண்டு பிள்ளை இருக்கும்போது ரெண்டு செட்டு ட்ரெஸ் அவளுக்கு மட்டும் வாங்கி வந்தேன்னு சொல்கிறீங்க. இன்னொரு பிள்ளை மனசு கஷ்டப்படாதா? கம்முன்னு ரெண்டு பேர்கிட்டையும் குத்தி ஆளுக்கு ஒரு செட்டு எடுத்துக்க சொல்லுங்கள்.
அட்டை பாக்ஸில் வாங்கி வந்தேன் ட்ரெஸ்ஸுன்னு தெரிஞ்சிடும், அதனால தான் கிஃப்ட் பாக்ஸில் வாங்கி வந்தேன். சத்யா தானே காலேஜ் போகிறா, சோனி என்ன ஸ்கூல் தானே போயிட்டுருக்கா, அவள் போகும்போது வாங்கி கொடுத்துக்கினா போச்சு.
ஏங்க நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா அவள் மனசு கஷ்டப்படாதா? அவளுக்கு மட்டும் வாங்கி தராங்கன்ட்டு ரெண்டு பேருக்கும் கொடுங்கன்னா கொடுங்க.
சரி, உன் பேச்சுக்கு மறு பேச்சு இருக்கா என்ன? சரி சரி கொடுக்குறேன் இரு. மக்கா.
ஐ, அப்பா வந்துட்டாரு. அப்பா என்ன கிஃப்ட் அது? எனக்கா சத்யாக்கா ரெண்டு பேருக்குமே வா?
ரெண்டு பேருக்குமே தான். இந்தாங்க, ரெண்டு பேரை பிரித்து பாருங்க.
ஐ, உள்ள ட்ரெஸ் இருக்கே, தேங்க்யூப்பா.
எப்படி இருக்குப்பா ட்ரெஸ்ஸு? ரொம்ப நல்லா இருக்குப்பா, தேங்க்ஸ்ப்பா.
என் ரெண்டு மக்காவும் தேவதைங்க மாதிரி இருக்கீங்க, என் கண்ணே பட்டுடும் போல. லட்சுமி, ரெண்டு பிள்ளைங்களுக்கும் உட்கார வச்சு சுத்திய போடு முதல்ல.
சரி சரி, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்க. ரெண்டு பேரும் தேவதை மாதிரி தான் இருக்கீங்க, உங்கள் அப்பா சொன்ன மாதிரி. ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்க, எல்லாரும் சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
எங்கள் சேனலை லைக் பண்ண, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.